திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே நேமம் கிராமத்தில் அமைந்துள்ள இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான வேதநாயகி அம்பிகா சமேத அருள்மிகு வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் திருப்பணிகள் நடைபெற்று நிறைவுற்ற நிலையில் கும்பாபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை அனுக்கிய விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை முதற்கால யாக பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து இன்று திங்கட்கிழமை காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்று மகா பூர்ணாகதி நடைபெற்றது. தொடர்ந்து சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோவிலை சுற்றி புனித நீர் அடங்கிய கடம் புறப்பாடு நடைபெற்று ஆலய விமான கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. அப்போது பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவரான வேதபுரீஸ்வரர், வேதநாயகி மற்றும் பரிகார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அப்போது திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
தேவர்களால் புனிதமாக்கப்பட்டு தேவர்களாலும் மூவர்களாலும் திக்குப்பாளர்களாலும் அர்ச்சனித்து வாழ் செய்யப்பட்டதும் தேவர்கள் திருமுடி கொண்டிருப்பதும் புண்ணிய தீர்த்தம் காசி முதல் ராமேஸ்வரம் வரை.